தள்ளுது. எடுத்துட்டேங்கிறாங்க.
இல்ல, அது எது எதுக்கு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க?
ஆ
இப்போ போற தண்ணி அந்த லெவல் கரெக்டாக ஓடி நிற்குது. அது எடுத்து ஊற்றினாலும் திரும்பி வேஸ்ட்டு தான்.
ஆ ஆ ஆ
அதனால அவன் போற தண்ணி போ, அவள் தான் போகும்.
என்னது அது?
வந்து ஒரு இது பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா.
இது எவ்வளோ மோட்ரு வச்சுக்கினேன், ஒரு விரல் மோட்ரு வச்சுக்கினேன், இவ்வளோ தண்ணி வந்து ரெண்டு மோட்டர் தண்ணிக்கு மேலே போகுது.
ம் ம்
எல்லாம் பைக்கு நிற்குது, ஸ்கூல் பசங்க லீவு.
ம்
இப்போ பப்ளிக் என்னடா அப்படி எப்படின்னா இருபது வருஷமாக இருக்கணும் இங்கே, இதே தான் நிலைமைண்ணா. இப்போ வந்து பாருங்க, ரெண்டு மூட்டை வந்து ரெண்டு மூட்டை சிமெண்ட் அந்த மணலை கட்டி போட்டு அந்த ஜேசிபி வந்து நிற்குது.
ம்
அந்த ஜேசிபி வந்து ரெண்டு மூட்டை போட்டால் இப்போ பப்ளிக் போக முடியுமாண்ணா?
முடியாது.
எப்படி போக முடியும் சொல்லுண்ணா? இப்போ இந்த பக்கம் தண்ணி பாருண்ணா,
ம்
ஒரு மாவட்டம் தண்ணியே இது போல வருது. இவ்வளோ தண்ணி ஓடுறதுக்கு பப்ளிக் என்ன ப என்ன பண்ணுறது? இந்த பஞ்சாயத்து என்ன பண்ணுது சொல்லுங்கண்ணா.
ம் உங்ககிட்ட
இருபது வருஷமா கேட்டுங்கிறோம், திமுக ஆட்சியில் எதுவுமே செய்யல.
ம்
இவங்களே தான் வராங்க. இனிமேட்டு டிவிக்கே வந்தால் மட்டும்தான் இது நல்லா பண்ண முடியும்ண்ணா. கண்டிப்பாக தளபதி வரணும், இந்த பிரிட்ஜையை கட்டணும். இந்த தண்ணிக்கு ஒரு கொயா பைப் போடுற மாதிரியா வந்து இங்கே போட்டால் எப்படின்னா தண்ணி போகும்.
ஊருப்பட்ட தண்ணி வருது. மய எச்சரிக்கை ஏற்கனவே சொல்லிட்டாங்க டிவியில. அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து இந்த ஒரு சபை அவளு இல்லாம வேற வெய்ய இருக்காண்ணா நாங்க போறதுக்கு சொல்லுங்கண்ணா.
வழி இல்லை, வேறு வழி இல்லை.
பிரிட்ஜி காட்டுறாங்க அங்க. அங்க பாருங்க, காட்டுல இருக்கிற ஒரு நூறு கிராமம் இந்த வெயில் தான் போடணும்னா இப்ப புயல் எச்சரிக்கை இல்லாம இது அண்ணன் நிக்கிறாரு.
எத்தனை மோட்டர் போய்க்குதுண்ணா?
என்ன மோட்டர் போகுது அண்ணா? இருங்கண்ணா, என்னண்ணா மோட்டர் வச்சுக்கிறீங்க? அவர் எனக்கு தம்பி வண்டி நிப்பாட்ட வருது. என்னண்ணா மோட்டர் வச்சுக்கிறீங்க? ஜேசிபி வச்சு அந்த ரெண்டு வந்து மூட்டை போட்டா நீங்க வந்து எப்படிண்ணா போவோம்? வண்டி நின்றோம் இருக்கு சார், இருங்க சார். நீங்க தானே ரோடு வச்சு அவர் சார் அண்ணன் பேசுங்க. மூட்டை போட்டு இதுல எப்படி பசங்க இப்போ நீங்க நடுவையில நிற்கும்.
சார் மோட்டர் போய்ங்க சார், மோட்டருக்கு போய்ங்க சார், தண்ணி போய்ங்க சார், தண்ணி போய்ங்க சார், சார் தண்ணி போய்ங்க சார்.
எவ்வளவு எவ்வளவு தண்ணி போவீங்களா?
ஆ.
அவன் வந்து ஸ்கூல் பஸ்ல ஏறி போய்ங்கிறான். கேட்டா வந்து தண்ணி கொய்யா மோட்டர் மாதிரியே போன புயல் பாதிப்பு சொல்லிக்கிறாங்களா இல்லையா சார்? சொல்லி தான் ஏன் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணல இவங்க? ஏன் சார் பண்ணல? எல்லாமே உயிராங்க. அந்த வண்டியை மாட்டிக்கிச்சு இப்போ ஸ்கூல் வண்டி. அம்மா சைடில் போங்கம்மா. டிவிக்கே தளபதி வந்தா மட்டும் தான் இதுக்கு ஆட்சிக்கு. இருபது வருஷமா தம்பி, இருபது வருஷமா இந்த தண்ணி இங்க போய்கின்னு தான் இருக்குது. ஆமா சார், யாருனாலும் கேளுங்க சார். பப்ளிக்கு போய் உயரம் பள்ளத்துல இந்த ரோடு போடுற மோட்டர் எவ்வளவு பாதிப்பு மட்டும் பாருங்க சார். ஒரு மோட்டர் வச்சுட்டாலும் அவர் போறாரு.